இந்தாம்மா ஜூஸ்.
அம்மா, அதுக்கு மேல ஜூஸ் போட்டு தரேன் எனக்கு.
அவ பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா போட்டு தரேன், நீயும் வாங்கிட்டு வந்து கொடு போட்டு தரேன்.
யார் வாங்கி வந்து கொடுத்தா என்னம்மா, எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு கொடு, நீயும் குடி.
அப்படிலாம் இல்ல, நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தீன்னா போட்டு தரேன்.
எந்த அம்மாவும் இப்படிலாம் சொல்ல மாட்டாங்கம்மா, நீ சொல்ற சூப்பர் அம்மாம்மா நீ. வாங்க அம்மா, வாங்க அத்தை, வாங்க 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 வாங்க, உட்காருங்க, வாங்க வாங்க. அம்மா, அத்தை மாமா வந்திருக்காங்கம்மா, வாங்க வாங்க.
வாடா வாமா. ஏய் போய் தண்ணி ஏத்துனா போ. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னடா, ஒரு வாரமா வேலைக்கே போலடா, என்ன பண்ணாங்கன்னு தெரியல, வேலையை விட்டு தெத்திட்டாங்க போல. ஒரு வாரமா அந்த பொண்ணு தாண்டா பாத்துன்னு இருக்குது, ஏன் தான் பெத்தனும் தெரியல, வேஸ்டடா அவன்.
அண்ணா வண்டி வேற ரிப்பேர் ஆயிடுச்சுண்ணா, 25,000 ஆகும்னு சொல்றாங்கண்ணா. ஒரு 2 நாள் டைம் தானா, வண்டி ரெடி பண்ணி வந்துடுறேண்ணா. அண்ணா இன்னைக்கே எப்படிண்ணா வர முடியும்? வண்டி ரிப்பேருன்னு சொல்றேன். ஐயோ வர முடியாதுண்ணா இன்னைக்கு. சரி உண்ணா, யாரையாவது வச்சுக்கணா, வேற ஆளை வச்சுக்கணா, போனா. ஐயோ எது கால் பண்ற சொல்றீ? என்ன பிரச்சனை உனக்கு? எது பிரேக்கப்பா? நல்லா தானடி போயிட்டு இருக்கு லவ், இப்ப திடீர்னு எதுக்குடி பிரேக்கப்ன்ற? என்னடி பிரச்சனை? எல்லாரும் சேர்ந்து ஏன்டி என்ன சாவடிக்கிறீங்க? ஆமா, வேலை இல்ல, காசு இல்ல, எதுவும் இல்ல. சரி பரவாயில்ல, போ போ போ, வேணாம் போ. வெய் வெய் வச்சு தொலை.
ஏய் என்னத்து கத்தின்னு இருக்க, கத்துறது இருந்தா வெளில போய் கத்துப்போ.
ஷோ, நீயும் புரிஞ்சுக்கா.
இங்கே யாரும் நம்ம பிரச்சனை என்னன்னு கேட்குறதும் இல்லை, நம்மளை யாரும் புரிஞ்சுக்கிறதும் இல்லை. எல்லாம் காசு தான்.